கிராம ஊழியர் சங்கம் சார்பில் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் உள்ள வருவாய் வட்டாட்சியர் அலுவலகத்தில் தமிழ்நாடு வருவாய் கிராம ஊழியர் சங்கம் சார்பில் தமிழக அரசின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் மூன்று மூன்று கட்ட போராட்டங்கள் வருவாய் கிராம ஊழியர் சங்க தலைவர் குப்புராஜ் தலைமையில் நடைபெற்றது. இதில் பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்து பழைய பென்ஷன் திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும், சத்துணவு மற்றும் அங்கன்வாடி வருவாய் கிராம உதவியாளர்கள், ஊர்ப்புற நூலகர்கள், எம்ஆர்பி செவிலியர்கள் உள்ளிட்ட சிறப்பு காலநிலை ஊதியம், தொகுப்பூதியம், மதிப்பூதியம் பெறும் மூன்றரை லட்சம் ஊழியர்களுக்கு வரையறுக்கப்பட்ட காலமுறை ஊதியமும் ஓய்வூதியமும் வழங்கிட வேண்டும், சாலை பணியாளர்களின் நாற்பத்தி ஒரு மாத பணி நீக்க காலத்தை பணிக்காலமாக முறைப்படுத்தி அரசு துறைகளில் உள்ள காலி பணியிடங்கள் அனைத்தையும் காலமுறை ஊதியத்தில் நிரப்பிட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி திமுக தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற தமிழக முதல்வரின் கவனம் ஈர்த்திடும் வகையில் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு கிராம ஊழியர்கள் கலந்து கொண்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
சங்கத்தின் மாநில சங்க முடிவின்படி மூன்று கட்ட போராட்டம் அறிவிக்கப்பட்டுள்ளது. அது முதல் கட்டமாக ஆர்ப்பாட்டம் நிறைவு பெற்றது. அடுத்த கட்ட போராட்டம் இரண்டாம் கட்ட போராட்டமாக இன்று அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிற்பகல் இருபத்தி பிற்பகல் மூணு மணியிலிருந்து ஆறு மணி வரை வட்டாட்சியர் அலுவலகம் முன்பாக காத்திருப்பு போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது வந்து முடிவின்படி நடை நடைபெற்று கொண்டிருக்கிறது. தமிழக அரசை வந்து எங்களுடைய ஐந்து அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்றி தர தரக்கோரி இந்த போராட்டம் ந- ந- நடைபெற்று கொண்டிருக்கிறது என்பதை தமிழக அரசுக்கு வலியுறுத்தி இந்த போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
என்னென்ன கோரிக்கை?
கிராம ஊழியர்களுக்கு வரையறுக்கப்பட்ட காலம் சங்கம் உருவ தமிழ்நாடு வருவாய் கிராம ஊழியர் சங்கம் மாநில முடிவின்படி இன்று தாராபுரம் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு வருவாய் கிராம ஊழியர் சங் ஊழியர் சங்கம் சார்பாக ஐந்து அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி இன்று வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு பிற்பகல் மூணு மணி முதல் ஆறு மணி வரை காத்திருப்பு போராட்டம் நடைபெற்று வருகிறது.
கிராம வருவாய்.
எங்களது ஐந்து அம்ச கோரிக்கைகள் கோரிக்கைகள் என்னவென்றால், தமிழ்நாடு வருவாய் கிராம ஊழியர் சங்கம் சங்க ஊழியர்களுக்கு ஊழியர்களுக்கு கருணை அடிப்படை பணி கருணை அடிப்படை பணிக்கான ஆணையை உடனே வழங்கிடுமாறு தமிழக அரசை வலியுறுத்தி இந்த காத்திருப்பு போராட்டத்தை ஆரம்பித்து ஆரம்பித்திருக்கிறோம். இதில் ஐந்து அம்ச கோரிக்கை என் என்னவென்றால், வருவாய் கிராம ஊழியர் சங்கத்துக்கான சிபிஎஸ் பிடித்தம் திட்டம் சி ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு இன்னும் வழங்காமல் உள்ளது. அதுக்கான சிபிஎஸ் திட்டம் வந்து பணம் பணப்பலன்களை உடனே வழங்கிடுமாறு தமிழக அரசுக்கு கோரிக்கையை வைக்கின்றோம். மே மேலும் வந்து காலமுறை ஊதியம் சிறப்பு காலமுறை ஊதியம் வழங்கி வரும் கிராம ஊழியர்களுக்கு காலமுறை ஊதியம் வழங்குமாறும், மேற்படி கிராம ஊழியர்கள் வெள்ளம், சுனாமி, புயல், பேரிடர் மேலாண்மை என அனைத்து பணிகளிலும் ஈடுபட்டு வரும் கிராம ஊழியர்களுக்கு கருணை அடிப்படை பணி உடனே வழங்கிடுமாறு தமிழக அரசை வலியுறுத்தி இந்த போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது.
என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.